ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய, மன்னிக்கவும், நீதிமொழிகள் புஸ்தகத்தினுடைய 25ஆம் அதிகாரத்திலே ரெண்டாவது வசனம். காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் வேத வசனங்களின் மூலமாக அநேக மறைபொருள்களை நமக்கு தந்திருக்கிறார். அது அவருக்குள்ள மேன்மையை பாராட்டுகிறது, மேன்மையை குறிக்கின்றது. ஆனால் அந்த காரியத்தை, அந்த மறைபொருளை ஆராய்வதுதான் ராஜாக்களுக்கு மேன்மை என்றபடி கர்த்தர் இன்றைக்கு நம்மை ராஜாக்களாக, லேவியராக, தன்னுடைய சீசர்களாக, தன்னுடைய பிள்ளைகளாக நம்மை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆகவே அவர் சொன்ன மறைபொருளை நாம் வேதத்திலிருந்து ஆராய்ந்து அறிய வேண்டும். அப்படி இந்த நாளிலே ஆராய்ந்து அறிவதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 19வது அதிகாரத்திலே 23, 24ஆம் வசனங்களை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும். ஹல்லேலூயா. ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் என்பதை கர்த்தர் திட்டமாக சொல்கிறார். ஏனென்றால் அவன் தேவனை விட நேசிப்பது ஐஸ்வர்யத்தை. ஆகவே அவன் விக்கிரகாராதனை விழுந்து போனான். விக்கிரகாராதனையை விழுந்து போனவன் என்றைக்குமே தேவனுடைய ராஜ்யத்திற்கு வர இயலாது. ஏனென்றால் தேவனை நேசிக்காதவன், தேவனை விசுவாசிக்காதவன் அவன். ஆகவே அவன் சிலை வழிபாட்டுக்குள்ளே, விக்கிரக ஆராதனைக்குள்ளே சென்றிருப்பதனாலே, இந்த காரியத்திலே அவன் ஈடுபட்டதினாலே அவன் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான். அதை விட கர்த்தர் அடுத்தது சொல்லு, ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும். ஊசியின் காதிலே ஒரு ஒட்டகம் எப்படி நுழைய முடியும்? ஆண்டவர் இதை மறைபொருளாக சொல்லியிருக்கிறார், உவமையாக சொல்லியிருக்கிறார். உவமையாக சொன்னாலும் தமிழில் ஒரு பழமொழி சொல்லலவா, பொருந்து சொல்ல வேண்டும் என்று. அப்படி என்றால் இந்த உவமையும் கர்த்தர் பொருந்த சொல்லியிருக்கிறாரா என்றால் பொருந்த சொல்லியிருக்கிறார் என்பதை தான் இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகின்றோம். ஹல்லேலூயா. ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழையுமா என்றால் நுழையும் உண்மையிலே என்பதைத்தான் இன்றைக்கு நாம் காணப்போகின்றோம். எப்படி என்றால், அந்நாளில் எருசலேம் நகரிலே வியாபாரத்திற்கு மற்றும் ஏதாவது ஒரு காரியத்திற்காக வெளியே செல்கிறவர்கள் மாலை 6 மணிக்குள் திரும்பாவிட்டால் மாலை 6 மணிக்கு எல்லா வாசல்களும் மூடப்பட்டுவிடும். ஊசி வாசல் என்ற ஒரு சிறிய வாசல் மட்டுமே திறந்திருக்கும். அது பிந்தி வருகின்றவர்கள் அந்த ஊசி வாசல் வழியாக உள்ளே நுழைந்து விடலாம். ஆனால் ஒட்டகத்திலே வியாபாரத்திற்கு சென்றிருக்கிறவர்கள் பொருள்களையெல்லாம் ஒட்டகத்தின் மேலே ஏற்றி வைத்து அவர்கள் திரும்பி வருவார்களானால் அங்கே வெளியே இருக்க வேண்டுமானால் ராவில் இருளிலே இருக்க வேண்டும். ஆகவே இருளிலே இருந்து நாம் நகரத்திற்குள் ஒளிக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்றால் ஊசி வாசல் வழியாக தான் பிரவேசிக்க வேண்டும். அப்பொழுது என்ன செய்வார்கள் என்றால், ஒட்டகத்தின் மேலுள்ள பொருள்களை இறக்கி வைத்துவிட்டு அந்த ஊசி வாசல்களுக்குள்ளாக ஒட்டகத்தின் தலையை மனிதர்கள் தாழ்த்தி அதை உள்ளே நுழைத்து, பிறகு அது உள்ளே நுழைந்த பிறகு அதன் உடம்பு பகுதியை குனிய வைத்து அதன் மூலமாக அந்த உடம்பு பகுதியை உள்ளே தள்ளி பின்பு பின்னங்கால்களை உள்ளே இழுத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒட்டகமானது ஊசியின் வாசல் வழியாக உள்ளே நுழைந்துவிடும். ஹல்லேலூயா. இதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாக இருக்கும் என்றால் ஒட்டகம் எளிதாக ஊசி வாசல் வழியாக உள்ளே சென்றுவிடும். ஆனால் கர்த்தர் இதை எதற்கு உவமையாக சொல்கிறார் என்றால், அந்த இருளே இருக்காமல் நாம் ஒளியிலே செல்ல வேண்டும் என்பதை கர்த்தர் நமக்கு இங்கே தெளிவுபடுத்துகின்றார். வெளியே இருந்தால் இருள், உள்ளே போனால் ஒளி. ஹல்லேலூயா. அதே போல வெளியிலே இருக்கும்போது பாரத்தோடு வருகிற ஒட்டகம் பாரமில்லாமல் தான் உள்ளே நுழைகிறது. ஆகவே இருளிலே இருக்கிற மனிதன் பாவ பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறான். அவன் அந்த பாவ பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு இடுக்கமான வாசல் வழியாக, தேவன் நமக்கு காண்பிக்கின்ற வாசல் வழியாக நாம் உள்ளே நுழையும் போது நாம் தேவனோடு தேவனுடைய ஒளியிலே நாம் வாழ்கிறவர்களாக இருப்போம் என்பதை பரலோகராஜ்யத்திற்கு செல்கின்ற வழியைத்தான் இந்த உவமையின் மூலமாக சொல்கிறார். இப்படி ஒரு மறைபொருளை கர்த்தர் இன்னும் அநேக பொருள்களை குறித்து நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். இதை நாம் இனி வருகின்ற ஒவ்வொரு வாரங்களிலும் வியாழக்கிழமை தோறும் இந்த மறைபொருள்களை குறித்தே நாம் தியானிக்க இருக்கிறோம். அதை நாம் வெள்ளிக்கிழமை ஒளிபரப்ப இருக்கிறோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, அப்பா, காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வது ராஜாக்களுக்கு மேன்மை என்றபடி கர்த்தர் ஆராய்ந்து அறியக்கூடியதை உம்மை மேன்மைப்படுத்த என் தேவனை எங்களை எடுத்து பயன்படுத்தும்படியாக, ஒரு புதிய கூர்மையான கருவியாக எங்களை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தும்படியாக உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதி கன மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.